உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட, மெத்தை போல் உன்னை மெல்ல தாங்கிட விழி மூடாதோ
விஜய் பாய், எங்கே போகிற? பள்ளிக்கூடத்துக்கா? சரி சரி பாய்.
எந்த பிள்ளைகளாச்சும் அழுகுங்களா?
சின்ன தாயவள் தந்தராசாவே, உள்ளில் தோன்றிய சின்ன ரோசா.
விஜய் பாய், எங்கே போகிற? பள்ளிக்கூடத்துக்கா? சரி சரி பாய்.
என் பிள்ளை பால்வாடியே ஒழுங்கா போகல, பள்ளிக்கூடம் போக போகிறான். அரை கிளாஸ் கொண்டு போய் விட சொல்லியிருக்காங்க. விட்டு பார்ப்போம் இருக்கானா இல்லையான்னு. இந்த வீட்டில் வேலை வேற கிடக்கு, போயிட்டு வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் தம்பியை வந்து அரை கிளாஸில் நம்ம வந்து விட்டுருக்கோம். பால்வாடியிலேருந்து அரை கிளாஸ் நம்ம வந்து விட்டுருக்கோம். பால்வாடியே தம்பி சரியாக போக மாட்டான். இங்கே வந்து அரை கிளாஸில் எப்படி இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லி தெரியலை. ஃபஸ்ட் டைம் நம்ம கொண்டு போய் விட்டுருக்கோம். இருக்கிறானா இருக்க மாட்டானா, அழுவானா அழுக மாட்டானான்னு எனக்கு சுத்தமாக எதுவுமே தெரியல. ஃபஸ்ட் டைம் கொண்டு போய் விட்டுருக்கேன். அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் இந்த vlogல ஃபுல்லாக பார்ப்பீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓடு ஓடு ஓடு.
நம்ம வந்து தம்பியை உள்ளே விட்டுட்டு வெளியே வந்து உட்காந்துருக்கோம். அவன் அழுகிறானா என்னன்னு சொல்லி பார்க்கணும்னு உட்காந்துருந்தோம். தம்பி ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தான். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. போனோம்னா ஏங்கி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாம மறைச்சு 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 உட்காந்துருந்தேன். நான் இங்கிட்டு உட்காந்து அழுக, அவன் அங்கிட்டு உட்காந்து அழுக, எப்படியுமா போச்சு. இனியா வந்தா இன்டர்வலுக்கு, அதனால இனியாவை உள்ள முடிச்சு தம்பி பாவண்டி அழுதுட்டு இருக்கான், அவனை போய் பார்த்துட்டு வாடி அப்படின்னு சொன்னேன். அதனால இனியா உள்ள போயிருக்காங்க.
எந்த பிள்ளைகளாச்சும் அழுகுங்களா?
அழுதுகிட்டே இருக்கு. ஏஜிங்க அம்மா பாரு, ஏஜிங்க அம்மா பாருனே. யோஜி இது எல்லாத்தையும் கொண்டு போ, உள்ள கொண்டு போ. உங்க டீச்சர் வராங்க, டீச்சர்.
போய் விளையாடு.
இந்தா அண்ணா, அண்ணா சட்டையை புடிச்சுக்க ஓடு. இங்க இரு, இங்க இரு. தம்பி சட்டையை புடிச்சுக்க ஓடு. அம்மா பாத்துக்கிட்டேன், அம்மா பாத்துக்கிட்டேன்.
நீ இப்படி அக்கா பார்க்காத, நீ இப்படி.
எல்லா பசங்களுமே நல்லா விளையாண்டாங்க. தம்பி மட்டும் என்னை விட்டு நகரவே மாட்டேன்ட்டான். அதனால நானும் அவன் கூட போய் சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். அப்படின்னாச்சும் போவான்னு பார்த்தேன். நான் அப்படி இருந்து வரல. ரொம்ப நேரம் கழிச்சுதான் என்கிட்ட வந்து விளையாண்டான். இவ்வளோ நாள் கைக்குள்ளேயே இருந்துட்டு திடீர்னு ஸ்கூலுக்கு போன்னு சொல்லி சொன்னோன்னே அவனுக்கு எப்படி இருந்துச்சோ தெரியல, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரெண்டாவது இப்படிலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைங்க படிக்காதுங்கன்னு அது எனக்கே தெரியும். அதனாலதான் சரி நம்ம தான் படிக்காம நம்ம லைஃப் தான் இப்படி ஆயிடுச்சு, நம்ம பிள்ளைங்கனாச்சும் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம வந்து ஸ்கூல்ல விடுறது. ஆனா நம்ம அந்த சேட்டையை பண்ணோம் இல்லையா, அதனால நம்ம பிள்ளைகளும் அந்த சேட்டையை பண்ணாம இருந்தா அது வந்து தப்பாயிடும் அப்படின்ட்டு என் பையன் எனக்கு வேலை சேட்டை பண்ண ஆரம்பிச்சுட்டான்.
ம் மெதுவா போ, மெதுவா போ, ஏச்சிட்டு ஓடு ஓடு. இல்லை பார்த்து போறான், தள்ளி விட்டு போறேன். யோசித்தே இனியா இங்க பாரு, இனியா. சரி போ. அழுதானா?
இல்ல இல்ல அழுகல.
யோசித்தே தங்க பிள்ளையாருங்கடி, அம்மா வந்துட்டேன்டியே. வா ஓடியா, பூவா சாப்பிடலாம் ஓடியா. இங்க வா, இங்க வா, அம்மா இங்க இருக்கே வா.
அம்மா யானை யானை
இங்க இங்க உட்காரு. யானை இங்க ஒரு அங்க பாரு, டீச்சர் பாரு அடிப்பாங்கடா. ஆ வாங்கு, ஆ வாங்குன்னே.
அம்மா யானை.
இன்னைக்கு நான் பால் வாடிக்கு அனுப்பிச்சுட்டது. தம்பியை வந்து அரை கிளாஸ்ல சேர்த்து விட்டுருக்கேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து அட்மிஷனே போடாம நான் வந்து அட்மிஷனே நம்ம வந்து தம்பியை போடாம கூட்டிட்டு போய் அரை கிளாஸ்ல விட்டுட்டு வந்துட்டு காலையில ஒன்பது மணிக்கு நம்ம வீட்டை விட்டு போனோம். இப்போ மணி வந்து ஒன்பது இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. இப்பதான் நான் வீட்டுக்கே வர்றேன். அவனுக்கு சாப்பாடு வாங்கி ஊட்டி விட்டுட்டு அவனை தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன். நாளையில இருந்து பேரண்ட்ஸ் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால எனக்கே அழுகு வந்துருச்சு அவன் பண்ண பாடு.
காலையில எந்திரிச்சு வீட்டில் வேலையை பார்த்துட்டு சாப்பாடு அவனுக்கு வயிற்றுக்கு ஊட்டி விட்டு அரை கிளாஸ்க்கு வந்து பாலாடி கூட்டு போலான்னே கூட்டு போனேன். இந்த மாதிரி அரை கிளாஸ்ல சேர்த்து விடுங்கன்னு கடைக்காரவங்க சொல்லிட்டு நம்ம அரை கிளாஸ்க்கு வந்து கூட்டு போய் விட்டுருக்கோம். அட்மிஷன் போடல, நாளைக்கு தான் பெர்த் சர்டிஃபிகேட்டும் ஆதார் கார்டு ஜெராக்ஸும் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. Birth certificate xerox Aadhaar card xerox கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சரிங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு நாளைக்கு சேர்த்துக்குங்க அப்படின்னு சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாத்திரத்தை வந்து விளக்கவே இல்லை, போட்டது போட்டாக்கில் கிடக்கு, கிச்சனும் அப்படியே கிடக்கு, சாப்பாடு வச்சுட்டு போன மணிக்கே கிடக்கு. அதனால பசி எடுத்துருச்சு, மணி ஒன்றரை ஆயிடுச்சுல. அதனால நம்ம வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வேலை கடகடன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஷார்ட்ஸ் எடுக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து விளாகே போடல, நாளைக்கு தான் விளாக் போட போகிறோம். அதனால ஷார்ட்ஸ் எடுக்கணும். தம்பி வரவங்களாட்டி எல்லா வேலையும் முடிச்சு நம்ம ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டா தான், இல்லைன்னா எடுக்கப்பட மாட்டான். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு வந்து ஒயிட் ரைஸு, புளி ரசம்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படி சொல்றதுன்னா வெங்காயத்தை தாளிச்சு புளியை கரைச்சி ஊற்றி ஒரு ரசம் வைப்பாங்கல்ல, அந்த ரசம் தான் நான் வச்சிருக்கேன். பீட்ரூட் பொரியல் இதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு. இந்த ரசம் எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும். நார்மல் ரசத்தை விட இந்த ரசம் நல்லா சாப்பிடுவேன் நான். நான் சாப்பிட்டு பிளாக் வந்து நான் வந்து கண்டினியூ பண்றேன். இந்த பிளேட் வந்து நாங்கள் சின்ன வயசுல இருந்த போது நாங்கள் வந்து சாப்பிட்டது. இப்போ என் மையன் வந்து சாப்பிட்றேன் அந்த பிளேட்ல. நான் ஊருக்கு போயிருந்தப்ப எடுத்துட்டு வந்துட்டு இந்த பிளேட்டை தம்பிக்கு வந்து இந்த இதில் தான் சத்துணவு சாப்பாடு வாங்கி ஊட்டி விட்டேன். அவன் சாப்பிடவே இல்லை. அந்த சாப்பாடே நான் தான் சாப்பிட்டேன். இவ்வளோ தான் வாங்கினேன், நானே சாப்பிட்டு வந்துட்டேன். சரி, எனக்கு பசி எடுத்துருச்சு, சாப்பிட்டு தம்பி தூங்கி எந்திரிச்சு வரவங்களாட்டி மூணு மணிக்கு நம்ம வந்து தம்பியை கூப்பிட போனோம். அதனால அவன் வரவங்களாட்டி நம்ம வந்து சாப்பிட்டு வீட்டில் வேலை கடகடன்னு முடிக்கணும். நான் சாப்பிட்டு விளாக் கண்டினியூ பண்ணுறேன். ம் ம்
ஃபுல்லாக இருக்கக்கூடாதுலே.
ம்.
வேலை போகலாமா? பாய் சொல்லிட்டு வா, போகலாம்.
பாய்
பாய் சொல்லிட்டு வா, பாய் சொல்லிட்டு வா,
டேய் பாய்டா,
பாய் சொல்லிட்டு வாப்பா.
அழுக கூடாது. பாய்.